சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Vikravandi இடைத்தேர்தல், அதில் பாமகவே போட்டியிடும்னு பாஜக தலைவர் Annamalai அறிவிச்சிட்டாரு. ஏன் சார் பாஜகவே போட்டியிடலாமே?
பகுதியில் வந்து பாமகவுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குன்னு ஒரு செல்வாக்குங்கிறது அதிகமாக இருக்குது.
பாமக வலுவான கட்சி, நம்ம வலு குறைந்த அந்த பகுதியில் கட்சி.
அந்த பகுதியில்
Annamalai 26ல நம்ம தான் ஆட்சின்றாரு, அந்த பக்கம் அன்புமணியும் நம்ம தான் ஆட்சின்றாங்க.
பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு எதிர்பார்த்தா இது எந்த வகையில் நியாயம்?
Annamalai தலைமையில தான் இப்போ கூட்டணி.
Annamalai அவர்களுடைய தலைமையில் 2026 பாஜக தலைமையில் இப்போ இருக்கக்கூடிய அதே கூட்டணி ஒன்றிணைந்து 2026 சந்திக்கிறோம். எங்களுடைய பாஜகவுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் Annamalai அவர்கள்.
Annamalai யே தலைமை பதவியே 26 வரைக்கும் தாங்குமான்னு தெரியல, மாற்ற போறாங்க.
யார் சொன்ன 26 ஆட்சியை பிடிப்பதற்கு நோக்கி நான் செயல்படணும், அதனால எனக்கு அமைச்சர் வேணான்னு சொல்லிட்டு வந்திருக்காரு.
ஸோ மத்திய அமைச்சர் பதவி ஆஃபர் செய்யப்பட்டு அவர் தான் வேணான்னாரு.
100% ஆஃபர் செய்யப்பட்டது. கேபினெட் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இல்லை நாளைக்கு நான் இதை கவனிக்கணும்னு சொன்னப்போ சரி MOS வச்சுக்கிட்டு மாநில தலைவராக வச்சுக்கோங்கன்னாங்க. நான் ஏதாவது களத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேன், அதனால் நான் அதற்கு உண்டான பணிகளை ஈடுபடுறேன்னு சொன்னப்போ தான் பிரதமர் ரொம்ப பெருமைப்பட்டு பதவிக்காக எல்லாரும் என்ன வேணாலும் செய்கிறாங்கிற இடத்துல பதவி தரங்கிற இடத்துல வேணான்னு சொல்கிறவங்கள பார்க்குறப்ப எனக்கு பெருமையாக இருக்குது, அப்போ நீங்கள் எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுங்க, ஐம் வெயிட்டிங்னு சொல்லி அமைச்சிருக்காரு.
ஆனால் இதெல்லாம் எதுவும் வெளில சொல்லி தமிழ்நாட்டு தலைவர் பதவியில நீடிக்கணும், தமிழ்நாட்டில் பாஜக வலுவாக்கணுங்கிறது.
அவர் தொடர்கிறார். 2027 வரைக்கும் தமிழ்நாட்டுடைய பாஜக மாநில தலைவராக தொடர்கிறார். 2026 பாஜகவின் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தப்படுகிறார்.
இப்போ anbumani ramadoss முதல்வர் வேட்பாளர் இல்லையா?
நான் தான் சிஎம்னு
டிடிவி முதல்வர் வேட்பாளர் இல்லையா?
நான் தான் சிஎம்னு யார் சொன்னான்னு கேட்குறேன். இப்போ யார் நாளைக்கு உங்ககிட்ட நான் தாங்க அடுத்த சிஎம் ஆக போகிறேன், அதை நாளைக்கு இவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, பொறுமையாக இருங்க எல்லாரும்.
யாருமே சொல்லல, Annamalai தான் முதல்வர் வேட்பாளர். அன்புமணியும் டிடிவியும் ops.
அது
Tamilisai soundararajan வெற்றிக்கான வியூகமே வகுத்திருந்தோம், மாநில தலைமை ஏத்துக்கல.
நீங்கள் இருக்கிறனால தான் எங்களுக்கு தோல்விகள் வருதுன்னு சொன்னாங்களோ, இன்னைக்கு அவங்கள பின்னாடி தள்ளிட்டு நீங்கள் முன்னாடி வந்திருக்கிற இடத்துல நாளைக்கு இது எப்படி நாளைக்கு இது வெற்றி இல்லாமல் நீங்கள் பார்க்க முடியும்?
சார் நேரம் நயினார் நாகேந்திரனோ பொன்னாரோ தமிழிசையோ Annamalai யோ எம்பி ஆயிருக்கலாம்ல.
நீங்கள் 5 MP வேணும்னா அதுக்கு நாங்கள் அதிமுக கூட கையை பிடிச்சிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவா இருந்திருக்கும். சந்திரபாபு நாயுடு நிதிஷன் பயந்துருக்க தேவையில்லை.
10 வருஷத்துல இல்லாத அளவுக்கு நாளைக்கு திரும்பிக்கிட்டு இங்கே நாளைக்கு ஊழல்வாதிகள், குடும்ப அரசியல் செய்கிறவங்க, மக்கள் வயிற்றுல அடிக்கிறவங்க எல்லா பேருக்கும் இப்போ என்ன நடக்கிற போது 5 வருஷத்துலன்னு பாருங்க.
ஊழல்வாதிகள், குடும்ப அரசியல் செய்யறவங்க, சந்திரபாபு நாயுடுவையும் சேர்த்து சொல்றீங்களா?
எல்லாத்துக்கும் தான் நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடையும் பார்த்து இப்போ எங்கள் பிரதமர் அப்படியே நடுங்கிறேன்னு உங்ககிட்ட சொன்னாரா? இல்லை ஸ்டாலின் அடுத்த நிமிஷம் 23 எம்பியோட பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டார். 2 நிமிஷம் அவர் மகனுக்கு நோண்டினோம்னா அடுத்த நிமிஷம் வந்துடுவார். பாக்குறீங்களா? தான் போறீங்க
ஸோ சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரை போனா கூட இங்கிருந்து எடுத்து போன்றீங்க. அடுத்த மார்ச்சுக்குள்ள திருப்பி தேர்தல் வரும்ன்றாரு.
அதுக்குன்னு என்ன திரும்பி அதாவது இந்த மாதிரி ஒரு படத்துல சொல்ற மாதிரி எனக்காடா சோறு இல்லைன்னுங்க எல்லா பேரும் நாசமா போங்கடாங்கிற மாதிரி அவர் பேசுறாருன்னு சக்சஸ்ஃபுல்லாக 5 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்றோம்.
சொல்றது உங்க கட்சி சார், உங்க கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சுவாமி சொல்றாரு
ஒன் இந்தியா ஒன் எலெக்ஷனோட எண்டு வைக்கிறோம். பாக்குறீங்களா?
சார். நிதிஷ்குமாரே அதை ஒத்துப்பாரான்னு தெரியலையே சார்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் பாஜகவின் Trichy Suriya. வணக்கம் சார்.
வணக்கம்
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதில் பாமகவே போட்டியிடும்னு பாஜக தலைவர் Annamalai அறிவிச்சிட்டாரு. ஏன் சார் பாஜகவே போட்டியிடலாமே?
சார். கூட்டணி கட்சியோட கலந்து ஆலோசிக்கணும். அதே மாதிரி நாங்கள் எடப்பாடி மாதிரி நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஸ்டாலின் மாதிரி நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? அது மாதிரி கூட்டணி கட்சிகளோட கலந்து ஆலோசிக்கணும். இன்னொன்று, அந்த பகுதியில் வந்து பாமகவுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குன்னு ஒரு செல்வாக்குங்கிறது அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அவங்க நாளைக்கு போட்டியிடணும்னு விருப்பம் தெரிவிக்கிறாங்க. அதை தலைமை ஏற்றுக்குது, தேசிய தலைமை அதுக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்க. அதனால நாளைக்கு அவங்களே போட்டியிடுறாங்க. கண்டிப்பாக பாஜகவுடன் கூட்டணி இருக்கக்கூடிய பாமகவுக்கு பாஜக எல்லா விதத்திலும் பின்புலமாக இருக்கும். திமுகவுக்கு கண்டிப்பாக ஆளும் கட்சி இடைத்தேர்தலில் தோத்த வரலாறுகளில் விக்கிரவாண்டியும் இடம்பெற அளவுக்கு எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும்.
அது பாஜகவே செஞ்சால் இப்போ 2026 நம்ம தான் ஆட்சின்றோம், அதுக்கு ஒரு அஸ்திரமா?
சார் கரெக்டு. அதுக்குன்னு எல்லாமே நம்ம செய்யணுங்கிற இப்போ ஒரு ஜென்ரலாக இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு, ஏன் எடப்பாடி நாளைக்கு தனிப்பட்ட முறையில் அவர் தான் போடணும், பிஜேபி வேட்பாளருக்கும் ஒத்துக்கல, ops வேட்பாளரையும் ஏற்றுக்கல, ஆனால் நான் தான் போடுவேன்னப்ப அவர் கொங்கு பகுதியில் நல்ல செல்வாக்குடன் இருக்கிறார். அதிமுக தலைவராக இருந்தாலும் அந்த பகுதியில் நாளைக்கு செல்வாக்கோட இருக்கேன், அதனால் எனக்கு ஈரோடுக்கு நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குற மாதிரி. ஸோ அந்தந்த பெல்ட்டில் ஒருத்தவங்களுக்கு ஸ்ட்ரென்த்துன்னு இருக்கும். நாளைக்கு நம்ம அவுட்புட் என்ன காட்டுறோம் அப்படிங்கிறது தான் சார் இருக்குது. நீங்கள் அதாவது பெரும்பான்மையாக அதிகபட்சமாக ஆளுங்கட்சி இடைத்தேர்தலுங்கிறப்ப ஆளுங்கட்சியினருக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இடத்துல கூட, ஆனால் ரெண்டாவது இடத்துக்கு வரப்ப நாளைக்கு நெருக்கமாக ஒரு ஓட் ஷேர் காட்டணும். இல்லை நாளைக்கு அதிகமாக ஆளுங்கட்சியை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய கட்சிங்கிறப்ப இப்போ பாமகவினரை பொறுத்த வரைக்கும் தாமரை நின்னாலும் முழுமையாக வேலை செய்வாங்க. ஆனால் தன்னுடைய கட்சி வேலை செய்யுது அப்படிங்கிறப்ப அவங்களுடைய வேகங்கள் இன்னும் அதிகமாக இருக்குங்கிறப்ப அவங்க விருப்பத்தின் அடிப்படைக்கு ஏற்ப கட்சி நாளைக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க.
பாஜக தான் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைமை, அதிகமான தொகுதிகளில் நாடாளுமன்றத்தில் போட்டிட்டு இருந்தாங்க. ஸோ இயல்பானது இல்லை அவங்களே போட்டிடுறது.
இப்போ இவங்க விஜயராணிக்கா வந்தாங்கல்ல, அவங்க காங்கிரஸ்ல இருந்து, அவங்களோட இடைத்தேர்தலில் யாருக்கு திமுக வாய்ப்பு கொடுத்துச்சு?
விஜயதாரணி காங்கிரஸ்க்கே தான்.
ஏன் நாளைக்கு நீங்கள் பெரும்பான்மையாக அதிக இடங்கள்ல திமுக தானே நின்றுச்சு, நாளைக்கு அவங்க நின்றுக்கலாம்ல. அது அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட தொகுதி, அதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் வேட்பாளர் அவங்க அந்த கட்சியை சார்ந்தவர்கள்னு கொடுத்த ஒரு தார்மீக உரிமையின் அடிப்படையில். அதே மாதிரி இது பாமகவுக்கு சாதகமான ஒரு பகுதி, அவங்க விருப்பப்படுறாங்கிறப்ப கொடுத்தோம். உடனே நாளைக்கு நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டீங்களே, அப்போ நீங்கள் பெரிய பாஸ் நீங்களே, அப்போ நீங்கள் நிற்கலையே, ஏன் நீங்கள் நின்றுக்கலாமே அப்படிங்கிறது நல்லா தான் இருக்குது. உசுப்பேத்தி விடுற மாதிரி வெளியில் பார்க்குறவங்களுக்கு ஆமாம் அது நியாயம் தானேன்னு கேட்குற மாதிரி இருக்கும். ஆனால் கள நிலவரம் அரசியல்னு பார்க்குறப்ப நாங்கள் செஞ்சது தான் ஜனநாயக ரீதியான பார்வையில் கூட்டணி தர்மத்திற்கு
ஸோ பாமக அங்கே வலுவான கட்சி, பாமக வலுவான கட்சி, நம்ம வலு குறைந்த அந்த பகுதியில் கட்சி.
அந்த பகுதியில் அப்படி கிடையாதுங்க. அதாவது சார் கூட்டணிங்கிறப்ப எல்லாம் சேர்ந்து தான் ஒன்றா தான் நிற்க போகிறோம். அதுக்குன்னு ஆனால் யார் நிற்பதுங்கிறப்ப ஒருத்தவங்க விருப்பம் தெரிவிக்கிறாங்கிறப்ப அதை கருத்தில் கொள்ள வேண்டியது தலைமை பண்புக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி என்டிஏ கூட்டணி பாஸ் பிஜேபி அப்படிங்கிற இடத்துல நாங்கள் we are deciding எங்கே நிற்கட்டும் யார் நிற்கட்டுங்கிறப்ப அப்போ அவங்க எங்கிட்ட அண்ணா நாளைக்கு கேட்குறாங்க, எங்களுக்கு விருப்பப்படுறோங்கிறப்ப கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் நாங்கள் கலந்து ஆலோசிச்சு சரி பரவாயில்ல அவங்க நிற்கட்டும், நம்ம பின்னாடி நின்று சப்போர்ட் பண்ணுவோம், நம்ம நிற்கிறோம், அவ்வளோதானே.
இந்த பக்கம் Annamalai 26ல நம்ம தான் ஆட்சின்றாரு, அந்த பக்கம் அன்புமணியும் நம்ம தான் ஆட்சின்றாங்க.
ஆமாம், கூட்டாட்சி அவர் தான் அவர் வாயாலே சொல்லியிருக்காரு. அதெல்லாம் மறந்துடுவீங்க. உங்களுக்கு எதை எது தேவையோ.
அந்த Annamalai அப்படி ஆனா சொல்லியே கூட்டாட்சின்னு சொல்லியே,
நாங்கள் எங்கள் ஆட்சிங்கிறத நேரடியான ஆட்சியை சொல்கிறோம். அவர் அன்புமணினா கூட்டாட்சியில் இருக்கிறாரு, ttv dhinakaran கூட்டணி 2026 தொடருங்கிறாரு. அப்போ மறைமுகமாக உங்களுக்கு ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் இதுலேருந்து என்ன அனலைஸ் பண்ணணும், அப்போ நீங்களாக புரிதலுக்கு ஏற்படணும். அதை விட்டுட்டு எல்லாரும் தெளிவாக உங்களுக்கு பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு எதிர்பார்த்தா இது எந்த வகையில் நியாயம்?
Annamalai தலைமையில தான் இப்ப கூட்டணி.
Annamalai அவர்களுடைய தலைமையில் 2026 பாஜக தலைமையில் இப்போ இருக்கக்கூடிய அதே கூட்டணி ஒன்றிணைந்து 2026 சந்திக்கிறோம். எங்களுடைய பாஜகவுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் Annamalai அவர்கள்.
ஆனா சார், Annamalai யே அவருடைய தலைமை பதவியே 26 வரைக்கும் தாங்குமான்னு தெரியல, மாற்ற போறாங்க, யூகங்கள், பேச்சுக்கள்.
யார் சொன்னா உங்களுக்கு? அதாவது யாரை ஃபாலோ செய்கிறீர்களோ அவர்களை சார்ந்திருக்க தகவல்கள் தான் வரும். உங்களுடைய ஃபாலோயிங் ஃபேக்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் எல்லாமே dmk கோஷ்டிஸுங்கிறதுனால அப்படி தான் இருக்கும். 24ல் ரெனியூவல் செய்யப்படுகிறார். இப்போ மீண்டும் மாநில தலைவராக தொடர்றாரு. முன்னாடி மத்திய மந்திரியும் வச்சுக்கோங்க, மாநில தலைவரும் வச்சுக்கோங்கிறப்ப என்னால் ஏதாவது ஒன்றில் தான் கவனம் செலுத்த முடியும். அதனால் 26ல் ஆட்சியை பிடிப்பதற்கு நோக்கி நான் செயல்படணும். அதனால எனக்கு அமைச்சர் வேணான்னு சொல்லிட்டு வந்திருக்காரு.
ஸோ மத்திய அமைச்சர் பதவி ஆஃபர் செய்யப்பட்டு அவர் தான் வேணான்னாரு.
100% ஆஃபர் செய்யப்பட்டது. கேபினெட் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இல்லை நாளைக்கு நான் இதை கவனிக்கணும்னு சொன்னப்ப சரி எம்ஓஎஸ் வச்சுக்கிட்டு மாநில தலைவராக வச்சுக்கோங்கன்னாங்க. தெலுங்கானாவுடைய பாஜக மாநில தலைவர் கிஷன் ரெட்டி அவர்கள் கட்சியுடைய மாநில தலைவராகவும் இருக்கிறார், அமைச்சராகவும் இருக்கிறார். எதனாலனா அந்த சட்டமன்ற தேர்தலில் அந்த கட்சியை எதிர்கொண்டு போகிறப்ப ஒரு மாநில தலைவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறப்ப அது இன்னும் உத்வேகத்தோட கட்சி செயல்படும்ங்கிறது தேசியத்தின் பார்வைங்கிற மாதிரி தமிழ்நாட்டிலையும் அதை செய்யறதுக்கு தான் முற்பட்டாங்க.
ஃபர்ஸ்ட் கேபினெட், அப்புறம் சரி கேபினெட் வேணாம் எம்ஓஎஸ்,
எம்ஓஎஸ் இல்லை அவர் ரெண்டுமே ஹேண்டில் பண்ண என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது போர்ட்ஃபோலியோவில் அப்படின்னப்ப சரி அப்போ நீங்கள் எம்ஓஎஸ்ஸாக நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லி தான் கேட்டாங்க. அவர் வந்து இல்லை என்ன எதாக எடுத்தாலும் முதுமையாக அதாவது முழுமையாக நான் வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். இன்னொன்று ஆமாம், அதனால வந்து என்னோட இலக்குங்கிறப்ப நான் அதை சார்ந்து தான் இருக்கேன்.
ஒரே விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
எனக்கு இது வேணும்னா நான் எப்பயோ ராஜ்யசபா கொடுங்க, எனக்கு மந்திரி கொடுங்க நான் கேட்டுட்டு வந்திருப்பேன். நான் ஏதாவது களத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதனால் நான் அதற்கு உண்டான பணிகளை ஈடுபடுறேன்னு சொன்னப்போ தான் பிரதமர் ரொம்ப பெருமைப்பட்டு பதவிக்காக எல்லாரும் என்ன வேணாலும் செய்கிறாங்கிற இடத்துல பதவி தரேங்கிற இடத்துல வேணான்னு சொல்கிறவங்கள பார்க்குறப்ப எனக்கு பெருமையாக இருக்குது. அப்போ நீங்கள் எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுங்க, என் வெயிட்டிங்னு சொல்லி அமைச்சிருக்காரு.
ஆனா இதெல்லாம் எதுவும் வெளில சொல்லியே சார்.
அதெல்லாம் எதுக்குங்க சொல்லணும்? நான் சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன பிரைம் மினிஸ்டரும் எங்கள் தலைவரும் வெளில வந்து சொல்லணுமா? உங்களுக்கு யார் சொல்லணும்?
இல்ல
தேவேந்திரனுக்கு எதா இருந்தாலும் நாளைக்கு டைரக்ட் ஸ்டேட்மெண்ட் தான் வேணும். வெளில இருக்கவங்களாம் சொன்னா, அதுவும் பிஜேபிக்காரன் சொன்னா மட்டும் உனக்கு யார் சொன்னா, நீ இதெல்லாம் ஏன் சொல்கிற அப்படிங்கிறது.
இல்ல சார், பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திருக்கிறது, தேசிய ஜனநாயக கூட்டணி வளர்ந்திருக்கிறது, அந்த பழைய பாராளுமன்ற கூட்டத்திலேயே பேசினார். ஸோ அதே மாதிரி இதையும் பேசியிருப்பாரு
இல்லை, இதையெல்லாம் ஏன் பேசணும்? This is a personal conversation. நம்ம கேமரா ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நானும் தேவேந்திரனும் என்ன பேசினேன்னு கேமரா முன்னாடி ஏன்னா நீங்கள் சொல்லலைன்னு கேட்டால் நான் அதெல்லாம் சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் அது உங்களுக்கு நல்லா இருக்குமா சொல்லுங்க. அது தான்.
ஆனா அவருக்கு வந்த ஆஃபர் தமிழ்நாட்டு தலைவர் பதவியில நீடிக்கணும், தமிழ்நாட்டுல பாஜக வலுவாக்கணுங்கிறது.
அவர் தொடர்கிறார். 2027 வரைக்கும் தமிழ்நாட்டுடைய பாஜக மாநில தலைவராக தொடர்கிறார். 2026 பாஜகவின் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தப்படுகிறார்.
பாஜகவின் முதல்வர் வேட்பாளர் ஓகே, தேசிய ஜனநாயக கூட்டணியின்
அதான் என்டிஏ கூட்டணி தான். பாஜகவை ஏன் தனியாக பிரிக்கிறீங்க நீங்கள்?
இல்லை சார்? அப்போ
அதாவது இப்போ வெளியில் போயிட்டா ஐஎன்டிஐ கூட்டணிங்குவீங்க, இங்கே வந்தால் திமுக கூட்டணிங்குவீங்க. ஏன் இங்கே ஐஎன்டிஐ கூட்டணின்னு தமிழ்நாட்டில் சொல்லுங்கன்னா அதை சொல்ல மாட்டீங்க. இங்கே மட்டும் அதான் எவ்வளோ அழகாக நேக்கா பத்திரிகையாளர்கள் நீங்கள்லாம் ஜிகினா வேலை பார்க்குறீங்க. இப்போ ஏன் இங்கே காங்கிரஸை விட்டு விட்டு வேலை பார்க்குதா dmk?
இல்ல சார், இங்க திமுக கூட்டணி தான் தலைமைங்கிறது உறுதி, ஸ்டாலின் தான் சொல்றாங்க.
இப்போ வைகோ ஐஎன்டிஐ கூட்டணியில தானே இருக்காரு, திருமாவளவன் அதில் தானே இருக்காரு, காங்கிரஸ் தானே மெயின், திமுக அங்கே தானே இருக்கு. அப்போ இங்கே மட்டும் ஏன் ஐஎன்டிஐ கூட்டணின்னு சொல்லாமல் dmk கூட்டணிங்கிறீங்க? இங்கே வந்தால் மட்டும் அது என்ன பிஜேபி கூட்டணி?
எஸ், இங்க சார், இங்க ஸ்டாலின் தான் முதல்வர்ன்றது உறுதி, ஸ்டாலின் தலைமையில் தாங்கிறது உறுதி. ஆனா அங்க வந்து டிடிவி இருக்காரு, ops இருக்காரு, Annamalai இருக்காரு, anbumani ramadoss இருக்காரு.
ஓ, அப்பா அதாவது திமுகவுடன் அப்ப இங்க எல்லாமே இருக்கெல்லாம் மெயின் பாஸ் எல்லாமே ஒப்பிட முதலமைச்சர் தகுதி வேட்பாளர்கள். அப்ப நாளைக்கு அங்க திமுக கூட்டணியில இருக்க ஒரு தலைவருக்கும் தகுதி இல்லைங்கிறீங்க.
அங்க யாருமே அவங்க வந்து தங்களை ப்ரொமோட் பண்ணிக்கிறது இல்லை, எங்க தலைமையில தான் சார்.
இங்க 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 யாருமே இப்ப யார் உங்ககிட்ட சொன்னா நான் தான் சிஎம்னு நாளைக்கு சொன்னாங்களா?
இங்க anbumani ramadoss முதல்வர் வேட்பாளர் இல்லையா?
நான் தான் சிஎம்னு சொன்னாங்களா?
டிடிவி முதல்வர் வேட்பாளர் இல்லையா?
நான் தான் சிஎம்னு யார் சொன்னான்னு கேட்குறேன்.
சார்
யாராவது சொல்லி நாளைக்கு நான் அதை கவுண்டர் பார்ட் எடுத்தேன்னா நீங்க வேறாங்களாம். இப்ப யார் நாளைக்கு உங்ககிட்ட நான் தாங்க அடுத்த சிஎம் ஆக போறேன், அதை நாளைக்கு இவங்க எல்லாரும் சொல்லுவாங்க.
யாருமே சொல்லல, Annamalai தான் முதல்வர் வேட்பாளர்.
பொறுமையா இருங்க எல்லாரும்.
அன்புமணியும் டிடிவியும் ops.
அது ஏங்க அதாங்க கூட்டணி தர்மம். நாளைக்கு எல்லாரும் தேவேந்திரன் மாதிரி பேசணும்னு ஆசைப்பட முடியுமா? அந்த கூட்டணிக்குன்னு உண்டான மரியாதைங்கிறத கண்டிப்பாக கொடுப்பார்கள், அவர்களே முன்மொழிவார்கள். நீங்க பாருங்க.
Tamilisai soundararajan மிக முக்கியமான கருத்துக்களை எல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. நான்
அதுவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு தேவேந்திரன் வந்து கூப்பிட்டு ஆகா உண்மையாக பேசுகிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி விஷயங்களை பகிர்ந்துருக்காங்க.
இல்லை சார், ஒரு வெற்றிக்கான வியூகமே வகுத்திருந்தோம், அதை மாநில தலைமை ஏத்துக்கல.
தேசிய தலைமை.
சரி, தலைமை ஏத்துக்கல, ஏதோ ஒரு தலைமை ஏத்துக்கல.
அதாவது ஒரு சின்ன விஷயம், நீங்கள் வந்து மாநில தலைமை ஏற்றுக்கல அப்படின்னா அப்போ மாநிலத்தின் முழு கட்டுப்பாட்டில் தேசிய நாளைக்கு விட்டுருச்சுங்கிறீங்களா? இல்லை தேசியம் செயல்படவே இல்லைங்கிறீங்களா? இல்லை நாளைக்கு அவங்க நாளைக்கு எந்த விஷயத்துலையும் இன்டர்ஃபியர் பண்ணி டெசிஷன் மேக்கிங் பண்ண மாட்டாங்களா?
சார், யார்கிட்ட கேட்குறோம்னு இருக்குல்ல, உங்ககிட்ட அந்த பொறுப்பு இருக்கு, அப்போ உங்கள்கிட்ட கேட்போம், நீங்க சொல்றதுதான் நான் எடுத்துப்பேன், அப்படிதானே? மாநில தலைமை தான் இங்க டிசைட் பண்ண முடியும்.
கரெக்டு தான். Suggestions maybe okay, but அவங்களோட முழு முடிவுக்கு நாளைக்கு தேசியம் விட்டுருன்னு நினைக்கிறீங்களா?
S S, இல்லை ஒரு வெற்றிக்கான வியூகத்தை ஏன் தவிர்த்துட்டோம்னு கேள்வி வராதா?
யார் தவிர்த்தா? அதை தான் கேட்குறேன். அந்த தவிர்த்தல்ங்கிறத யார் தவிர்த்தா? நாளைக்கு இப்போ நாங்கள் வேணான்னு சொல்கிறோம். இப்போ எங்கள் தலைவர் அதிமுகவோட கூட்டணி வேணாங்கிறாரு. இப்போ எங்கள் தலைவர் சொல்கிற ஒரே காரணத்தினால நாளைக்கு மேலே மோடிஜியோ இல்லை அமித்ஷாஜியோ எல்லாமே நாளைக்கு நட்டாஜிலேருந்து எல்லாமே சரிங்க நீங்கள் செஞ்சுட்டா ரைட்டுன்னு விட்டுருவாங்களா?
இது தேசியத்தின் முடிவு, அதிமுகவுடன் கூட்டணி இல்லைங்கிறது.
ஆமா சார், நம்ம சொல்றோம், எப்படி சொல்றோம், நம்மளால இங்க பண்ண முடியும், வெற்றி பெற்ற முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கும்போது தானே அவங்க சரிம்பாங்க.
சரி, இப்போ அதுக்கு நாளைக்கு அந்த நம்பிக்கை என்ன வீணா போச்சுங்கிறேன். இப்போ நாளைக்கு நீங்கள் யாரை நம்பி நீங்கள் காலம் தள்ள முடியும்?
இல்லை இந்நேரம்
யார் உங்களை பாரம்னு சொன்னாங்களோ, யாருனால நீங்கள் உங்களுக்கு சுமையாக இருக்கீங்கன்னு சொன்னாங்களோ, நீங்கள் இருக்கிறனால தான் எங்களுக்கு தோல்விகள் வருதுன்னு சொன்னாங்களோ, இன்றைக்கி அவங்கள பின்னாடி தள்ளிட்டு நீங்கள் முன்னாடி வந்திருக்கிற இடத்துல நாளைக்கு இது எப்படி நாளைக்கு இது வெற்றி இல்லாமல் நீங்கள் பார்க்க முடியும்?
இல்லை சார், இந்நேரம் நயினார் நாகேந்திரனோ பொன்னாரோ தமிழிசையோ Annamalai யோ எம்பி ஆயிருக்கலாம்ல, சௌமியா எம்பி ஆயிருக்கலாம்ல
நாங்கள் இதே 5, நீங்கள் சொல்கிற அதிகபட்சம் 5, இந்த 5 நாங்கள் அதிமுக கிட்ட கைப்பொத்தி வாய்ப்பொத்தி நாளைக்கு நீங்கள் 5 எம்பி கொடுங்க, நாங்கள் போதும், நாங்கள் 5 மட்டும் நின்றுக்கிறோம், அதுலேயும் 5 பேர் ஜெயிச்சு மத்திய மந்திரி ஆக முடியும். எங்களுடைய நாங்கள் எதை பிளான் பண்ணி போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு இங்கே தமிழ்நாட்டில் தனிப்பெரும்பான்மையாக ஆட்சி அமைப்பதற்கு உண்டான களத்தை ஏற்படுவதில் நாங்கள் பயணிக்கிறோங்கிறப்ப நீங்கள் 5 எம்பி வேணும்னா அதுக்கு நாங்கள் அதிமுக கூட கையை புத்திட்டு இருக்கலாமே.
சார். அதிமுகவும் ஒரு 5 ஜெயிச்சிருப்பாங்க. இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவா இருந்திருக்கும். வெறும் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்ன்னு பயந்துருக்க தேவையில்லை, எடப்பாடியும் இருந்திருப்பாரு, ஒரு ஆதரவு இருந்திருக்கும்.
நாங்கள் ஏன் பயப்படுறோன்னு சொன்னோம்? நீங்களே ஏன் சார் அந்த கற்பனை கதையை கட்டிக்கிறீங்க? நாளைக்கு UPA 1 UPA 2ல திமுக போட்ட பிச்சை காங்கிரஸுக்கு. நாளைக்கு திமுக இல்லாமல் காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிச்சா 150க்கு மேலே உங்களுக்கு நாளைக்கு 2 தடவை 135 1 121 1 என்ன உங்களுக்கு மெஜாரிட்டி இருந்துச்சு?
இல்ல 200 பிளஸ் வந்தாங்க செகண்ட் யூபியில தனியா வந்தாங்க.
எப்போ எந்த ஜென்மத்தில், எந்த ஜென்மத்திலன்னு அப்போ தனிப்பெரும்பான்மை இருந்துச்சு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு?
தனிப்பெரும்பான்மை இல்லை சார், 200 பிளஸ் வந்தாங்கன்னு.
சார் உங்களோட அதிகபட்சம் அதுக்கு முன்னாடி வாங்க சார். நீங்கள் ஏன் சார் நல்லா கடைசியாக இப்போ தொக்கா இருக்கிறத மட்டும் பிடிச்சிக்கிறீங்க? அதுக்கு முன்னாடிலாம் நாளைக்கு நான் சொல்கிறது காங்கிரஸ் எண்ணிக்கைகள் இல்லையா? இல்லை நான் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன்னா, திமுக நாளைக்கு UPA 1 UPA 2ல நாளைக்கு பயணிக்கல அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சியை அமைச்சிருக்காது. நாளைக்கு நீங்களும் தான் நாளைக்கு இளைஞர் தமிழர்கள் பாதிக்கப்படுறப்ப கைப்பற்றி வாய்ப்பொத்தி கூட்டணிக்காக பொத்திக்கிட்டு இருந்தீங்க. நாளைக்கு திரும்பி வேணான்னு சொல்லி 4.5 வருஷத்துக்கு அப்புறம் வெளியில் வந்தீங்க. 2G பிரச்சனையில் உங்கள் பொண்ணை போட்டு ஜெயிலில் போட்டு வாட்டினாங்கன்னு மறுபடியும் யாருக்காக காங்கிரஸ்கிட்ட போய் கை கோர்த்தீங்க? மறுபடியும் ராஜ்யசபா எம்பிக்கு வாக்கு போடுறதுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பத்தல, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தேவைப்பட்டாங்கன்னு திரும்பி காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சார் கலைஞர். நீங்கள் அந்த மாதிரி என்ன டிராமா கூட்டணி, நாளைக்கு ஒரு இனமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, என் அரசியல் சுயலாபத்துக்காக குடும்பத்திற்காக நான் பயணிப்பேங்கிற மாதிரியான கூட்டணிகள்லாம் நாளைக்கு நல்ல கூட்டணி. இங்கே நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடையும் பார்த்து இப்போ எங்கள் பிரதமர் அப்படியே நடுங்குறேன்னு உங்ககிட்ட சொன்னாரா? இல்லை நாளைக்கு உங்களை வச்சுக்கிட்டு எதுவும் நீங்கள் நான் ஒன்று விளையாட்டுக்கு சொல்ல, ஒன்றே ஒன்று தப்பு பண்ணிட்டீங்க. அவர் சொன்ன மாதிரி 400 ஜெயிச்சிருந்தா கூட அவர் பாட்டு கம்முன்னு இருந்துட்டு நான் வெளிநாடு அரசியல் பார்க்குறேன், பொருளாதாரம் இந்தியாவோட பொருளாதாரத்தை உயர்த்த போகிறேன்னு வேற போயிருப்பார். நீங்கள் அவர் தேவையில்லாமல் அவர் சீண்டி விடுற மாதிரி தனிப்பெரும்பான்மை இல்லை, என்னால் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நாளைக்கு காலி பண்ணுறேன், என்னால் என்ன பண்ண முடியும்னு அவரை நோண்டி விட்டீங்க. 10 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு நாளைக்கு திரும்பிக்கிட்டு இங்கே நாளைக்கு ஊழல்வாதிகள், குடும்ப அரசியல் செய்கிறவங்க, மக்கள் வயிற்றுல அடிக்கிறவங்க, நாளைக்கு ஊழல் செஞ்சு பணம் சம்பாரித்து கொளுத்து போயிருக்கிறவங்க எல்லா பேருக்கும் இப்போ இந்த என்ன நடக்கிற போது 5 வருஷத்துலன்னு பாருங்கள்.
ஊழல்வாதிகள், குடும்ப அரசியல் செய்யறவங்க, சந்திரபாபு நாயுடுவையும் சேர்த்து சொல்றீங்களா
எல்லாத்துக்கும் தான் தவறு செய்திருந்தால் நாளை கண்டிப்பாக நடக்கும்.
சார்? ஊழல் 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 செஞ்சாருன்ற குற்றச்சாட்டை நீங்க சந்திரபாபு நாயுடு மேலேயும் முன்னாடி
நான் இன்னொன்று சொல்லவா, தேவேந்திரன் மனசாட்சியே இல்லை. அதாவது ரொம்ப தியாக செம்மல் மாதிரி திமுகவுக்கு முட்டு கொடுக்காதீங்க.
வச்சிருந்திருக்கீங்க சார்.
ஒன்னே ஒன்று சொல்கிறேன், ஸ்டாலின் அடுத்த நிமிஷம் 23 எம்பியோட பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டார். நேரடியாக அடுத்த நிமிஷம் ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அவர் மறுபடியும் மந்திரி சீட்டு வேணும்னா நாளைக்கு நீங்கள் அந்த கட்சிக்காக நாளைக்கு எங்களை அவமானப்படுத்தணும்னு நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன்
இல்ல சார், சந்திரபாபு நாயுடு மேல நம்ம மேலே கேஸ் போட்டிருந்தோம், அவங்க மேல வழக்கு இருந்துச்சு, அவங்க கடுமையா எதிர்த்திருந்தாங்க.
சார். தவறு செய்திருந்தால் யாராக இருந்தாலும் சரி, எங்களுக்கு அது தேவையே கிடையாது.
பாஜகவினுடைய நடவடிக்கைகள் சரியில்லைன்னு அவங்களே எதிர்த்திருந்தாங்க. இப்ப நீங்க சொல்ற குடும்ப ஆட்சினா பையன் இப்ப அமைச்சராகிறாரு.
நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், ஐஎன்டிஐ கூட்டணியிலேருந்து எவ்வளோ எம்பிகள் நாளைக்கு குறுகிய காலத்தில் நாளைக்கு திரும்பி பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்க போகிறாங்க, நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
ஸோ சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார போனா கூட இங்கிருந்து எடுத்து போன்றீங்க.
எடுக்கணும்னு இல்லை, நாளைக்கு இவங்க இருந்தாலுமே எங்களுக்கு கூடுதலாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இவர்களை மட்டுமே நம்பி கட்சி நடத்தணும். இவர்களுக்காக நாளைக்கு எங்களுடைய கொள்கைகளை விட்டு கொடுத்து போகிறோம்.
ஒரு வருஷத்துல ஆட்சி காணாம போயிடும், ஆட்சி கலைஞ்சிடும், ஒரே வருஷம்தான்.
சில இடங்கள்ல நாங்கள் யாரு அப்படின்னு உங்களை மாதிரி ஆட்கள்லாம் ஆசைப்படலாம்.
அடுத்த மார்ச்சுக்குள்ள. இல்ல சார், என்ன மாதிரி ஆள் இல்ல சார், என்ன மாதிரி ஆள் இல்ல
நாளைக்கு உங்களுடைய தனிப்பட்ட முறை, ஆமாம், உங்களுடைய தனிப்பட்ட முறையான ஒரு வைத்தறிச்சலாக இருக்கலாம், சாபமாக இருக்கலாம்.
சார்.
ஆனால் நல்லவர்களுடைய சாபமே பலிக்கும்.
எனக்கு என்ன சார் இல்ல சார், அடுத்த மார்ச்சுக்குள்ள திருப்பி தேர்தல் வரும்ன்றாரு,
அது எதுக்கு உள்ளாட்சி தேர்தலுக்கு தானே கனவு காணலாம்.
நாடாளுமன்ற தேர்தல்.
அதுக்குன்னு என்ன திரும்பி அதாவது சார் சுப்பிரமணிய சாமி இதுக்கெல்லாம் மட்டும் எங்க கட்சின்னு வச்சுக்குவீங்க சார், மற்றதுக்கெல்லாம் நாளைக்கு அவர் பேச மாட்டீங்க.
சொல்றது உங்க கட்சி சார், உங்க கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சுவாமி சொல்றாரு
நாளைக்கு இங்க இருக்கிற முதலமைச்சரை காரி துப்புனப்பெல்லாம் நாளைக்கு சுப்பிரமணிய சாமி ஸ்டேட்மெண்ட் தெரியாது. நாளைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் அவர் நிலவரங்கள் பேசுறப்பெல்லாம் சுப்பிரமணிய சாமி எடுக்க மாட்டீங்க. நாளைக்கு பிஜேபியை பத்தி அவருக்கு அமைச்சர் கொடுக்கலன்னு வைத்தறிச்சல்ல பேசுறாரு. அவர் கருத்து பெரிய விஷயம். அவரு அதாவது இந்த மாதிரி ஒரு படத்துல சொல்ற மாதிரி எனக்காடா சோறு இல்லைன்னுங்க எல்லா பேரும் நாசமா போங்கடாங்கிற மாதிரி அவர் பேசுறாருன்னு அதை கூட்டிட்டு வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுன்ட்டு
சார். சார், பாஜக அவர் எம்பி ஆக்குது இல்ல, ராஜ்யசபா எம்பி ஆக்குது இல்ல, அப்ப ஒரு முக்கியமானவர் தானே, மத்திய அமைச்சரா இருந்தவர்ல.
5 வருஷம் கம்ப்ளீட் பண்றோம். என்ன சொல்றீங்க சொல்லுங்க? சக்சஸ்ஃபுல்லாக 5 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்றோம். ஒன் இந்தியா ஒன் எலெக்ஷனோட எண்டு வைக்கிறோம். பாக்குறீங்களா?
ஒன் இந்தியா ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல் சார்.
ஆமா ஆமா
நிதிஷ்குமாரே அதை ஒத்துப்பாரான்னு தெரியலையே சார்.
சார், இப்படிதான் சார் பிரதமர் மோடியவே ஒத்துக்க மாட்டாருன்னு சொன்னீங்க. ஐஎன்டிஐ கூட்டணி அமைச்சதே அவர் தான் சார். அரசியலில் எதுவும் சாத்தியம். நான் தான் ஸ்டாலினே பாஜகவுக்கு ஆதரவு கொடுப்பாருங்கன்னா நீங்கள் அதுக்கு வாயை பற்றிக்கிட்டு இருக்கீங்க. 2 நிமிஷம் அவர் மகனுக்கு நோண்டினோம்னா அடுத்த நிமிஷம் வந்துடுவார். பார்க்குறீங்களா?
சார் பாசிச ஆட்சியை ஒழிப்போம்னு முழங்கிட்டு இருக்காங்க சார்.
என்ன விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க? அது முழங்குவாங்க சார். இதை விட கேவலமாக முழங்கினப்பெல்லாம் மானங்கட்டு போய் மண்டிட்டு இருக்காங்க சார். அதெல்லாம் வரலாறு பேசலாமா? நாளைக்கு நீங்கள் என்ன அரசியலில் நாளைக்கு இவர்கள்லாம் பெரிய சித்தாந்தம் பேசுகிறவங்க, நாங்கள் ஏதோ பெரிய தமிழினத்துக்கு துரோகம் செய்கிறவர்கள், தமிழ் மாநிலத்தை அழிக்க பிறந்தவர்கள், வட இந்தியாவை வளர்க்க பிறந்தவர்கள்னு எங்களை அப்படியே சித்தரித்து எவ்வளோ நாள் தான் காலம் தள்ளலான் இருக்கீங்க?
ஏக்நாத் ஷிண்டே டீமே அதிருப்தியா இருக்கிறதாலாம் தகவல் வருது. ஒரு எம்பி மினிஸ்டர் எம்பி பிரஸ் மீட்டே கொடுத்தாரு
உங்ககிட்ட சொன்னாங்களா? இதுக்கு முன்னாடி ஏக்நாத் ஷிண்டே வந்து ஆதரவு கொடுத்தாருன்னா ஏக்நாத் ஷிண்டேலாம் ஒரு தலைவரா, அவர் எப்படி வந்தாருன்னு தெரியாதா, அவர் ஆதரவு கொடுக்குறெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பேசுறீங்கன்னு இதே தேவேந்திரன் வாயால தான் நான் கேட்டேன்.
சார். அவரு பிளஸ் தேசியவாத காங்கிரஸ்
ஆனால் ஆதரவு கொடுத்தாருன்னா தேவேந்திரன் வந்து ஏக்நாத் ஷிண்டே ஆள் கிடையாது. ஆனால் இப்போ வருத்தமாக இருக்காருன்னா ஏக்நாத் ஷிண்டேவே சின்னவே அப்படிங்கிறீங்க.
சார், உங்க கூட்டணியோட ஒரு முதலமைச்சர் சார்.
இப்ப முன்னாடி எப்ப சார் அவரை நீங்க பூம் பண்ணி பேசுறீங்க? அவர் எப்படி வந்தாருன்னு தெரியாதா?
இல்ல சார், குழப்பமா இருக்குல்ல இப்ப. அவரு மகாராஷ்டிரால 8 எம்பி சார்.
யார் சார் சொன்னா? உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கும், எப்பட்றா இது நடந்துச்சு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கும். பட் எங்க இங்கெல்லாம் எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது. நான் தான் ரொம்ப கிளியராக சொன்னேன்ல, 5 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த போகிறோம். என்னென்னலாம் நீங்கள் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நாங்கள் செய்ய தான் போகிறோம். எவன்லாம் நாளைக்கு நான் தப்பிச்சேன்னு நினைக்கிறேன்னா எல்லா பேருக்கும் ரிவீட் உள்ள தான் போகிறோம் பாருங்க.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.